அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஒரு ஜுமாவுடைய தினத்தை அடைந்து விட்டோம். இந்த நாளை நம்ம சிறப்பாக மாற்றிக்கணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் நம்முடைய அமல்களை அதிகப்படுத்தணும். இந்த நாளை நம்ம சும்மா இருந்தோம் அப்படின்னா ஜுமாவுடைய தினம் நமக்கு எப்படி சிறப்பாக இருக்கும்? இந்த நாளை நம்ம எப்படி நம்ம வந்து கொண்டாடணுமோ அந்த முறையில் இந்த நாளை நம்ம சிறப்பிக்கணும். நபி அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த நாள் ஜுமாவுடைய தினம் என்பது நமக்கு ஒரு பெருநாள். இந்த பெருநாளை நம்ம அமல்களால் அலங்கரிக்கணும். அதோட இந்த நாளில் காலை முதல் இரவு வரைக்கும் பரக்கத்தான வானவர்கள் இறங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் இந்த நாளை நம்ம பயன்படுத்தணும். அப்படின்னா நம்ம என்ன மாதிரி அமல்கள் செய்யலாம் அப்படின்னா சுன்னத்துக்களை நம்ம பின்பற்றணும். இந்த நாளில் நம்ம குளித்து சுத்தமாகணும், நகம் வெட்டணும், இன்னும் நல்ல ஆடை அணியணும், நல்ல உணவு சாப்பிடணும், இன்னும் சூரா கஹஃப் ஓதணும், இன்னும் அதிகம் அதிகம் சலவாத்து ஓதணும். இன்னும் இந்த நாளில் அதிகமான சுன்னத்துக்களை நம்ம பின்பற்றணும். சுன்னத்துக்கள் அப்படின்னு சொன்னால் அமல்கள் மட்டும் கிடையாது, நம்முடைய வாழ்க்கை நடைமுறையில் கூட நிறைய சுன்னத்துக்கள் இருக்குது. அதையும் நம்ம பின்பற்றி இந்த நாளை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். இப்போ இந்த நாளில் நம்ம ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஒரு அமல், நம்முடைய வாரம் முழுக்க நமக்கு அது பரக்கத்தான ஒரு அமலாக மாறணும். நம்ம கேட்கக்கூடிய துஆக்கள் எல்லாம் கபூல் ஆகணும். இன்னும் நாம் விரும்பக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடக்கணும். நமக்கு எந்த விதமான சிரமங்களும் இருக்காது. அல்லாஹாலா நமக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அல்லாஹாலா நமக்கு பரக்கத் கொடுக்கணும், ரஹ்மத் கொடுக்கணும். அப்படின்னா நம்மால் செய்யக்கூடிய எளிமையான ஒரு விஷயம் சலவாத்து ஓதுறது தான். இப்போது நம்ம செய்யக்கூடிய மற்ற அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுதோ இல்லையோ நமக்கு தெரியாது, அது நம்ம செய்யறதை பொறுத்து தான். ஆனால் சலவாத்தை நம்ம ஓதணும் அப்படின்னா அல்லாஹாலா அப்படியே ஏற்றுக்கிறான் நம்ம அந்த சலவாத்தை. நம்ம எப்படி எந்த நிலைமையில இருந்து ஓதனாலும் சரி அல்லாஹாலா அதை ஏற்றுக்கிறான். அப்படின்னா அது எவ்வளோ ஒரு பாக்கியமான ஒரு அமலாக இருக்கணும் அப்படிங்கிறத பாருங்க. அது மட்டும் இல்லை, அல்லாஹாலா தான் செய்வதாக சொல்லக்கூடிய ஒரே ஒரு அமல் செலவாத்து தான். அது மட்டும் இல்லை, ஜின் வர்க்கங்கள், இன்னும் வானவர்கள், இன்னும் மரம் செடி கொடிகள், பறவை இனங்கள், விலங்குகள் போன்ற அல்லாஹாலா படைச்ச அத்தனை படைப்புகளுமே நபி மீது செலவாத்து சொல்லுது. நாமும் நபி மீது செலவாத்து சொல்லணும். இந்த செலவாத்து தான் இருக்கிறதுல ரொம்ப எளிமையான அமல், நிறைய பலன்களை நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் கொடுக்கக்கூடிய ஒரு அமல். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு மிக சக்தி பெற்ற ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். மேலும் இந்த செலவாத்தினுடைய சிறப்பை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹாலா படைச்சு அவங்களுடைய விழா எலும்புல இருந்து ஹவ்வா அலைஹி வஸல்லம் அவங்கள படைக்கும்போது நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஹவ்வாவை கண்டபோது ஒரு ஆசை வந்தனால எனக்கு ஹவ்வாவை திருமணம் முடித்துக்கூடிய அல்லாஹ் அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹாலா சொன்னானாம், ஆதமே நீ ஹவ்வாவுக்கு மகர் கொடு, அப்போதான் நான் திருமணம் செஞ்சு வைப்பேன் அப்படின்னு சொல்லும்போது மஹர் என்ன அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொன்னானா, ஆதமே அர்ஷுடைய தலை வாசல்ல எனது பெயரோடு சேர்த்து எழுதப்பட்ட ஹபீபான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது பத்து முறை சலவாத்து சொல்வீராக, அதுதான் நீர் ஹவ்வாவுக்கு செலுத்தும் மஹர் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொன்னானாம். அவ்வாறே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது பத்து முறை சலவாத்தை சொல்லி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள மணம் முடிச்சாங்களாம். எப்படிப்பட்ட ஒரு விஷயம் பாருங்க. இந்த உலகத்தில் எவ்வளவோ மகர்களை எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அல்லாஹ் தாலா செஞ்சு வச்ச முதல் திருமணம் எப்படிப்பட்டதாக இருந்திருக்கு, அதற்கான மகர் எப்படிப்பட்டதாக இருந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இவ்வளவு முக்கியத்துவத்தை அல்லாஹ் தாலா கொடுத்துருக்கிறான். அதாவது அதாவது மனித படைப்புகள் பெருகுவதற்கு தொடக்கமாக இருந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு திருமணம் எப்படிப்பட்டதாக இருந்திருக்கு, அதில் எவ்வளவு முக்கியத்துவமான ஒரு சலவாத்தை அல்லாஹ் தாலா சேர்த்துருக்கிறான் பாருங்க. இதிலிருந்தே நம்ம புரிஞ்சுக்கணும் சலவாத் நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருக்குது. ஆனால் நம்மள எத்தனை பேர் சலவாத்தை ஓதுறோம் அப்படிங்கிறது தெரியலை. கண்டிப்பாக ஜுமாவுடைய தினத்திலையாவது உங்களுக்கு தெரிஞ்ச சலவாத்தை வெறும் பத்து முறையாவது நீங்கள் ஓதுங்க. கண்டிப்பாக இதனுடைய பரக்கத் இந்த உலகத்திலையும் நீங்கள் பார்க்கலாம், மறுமையிலும் பார்க்கலாம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு அமல் ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு அமல். இந்த வாரம் இந்த அமலை செய்யக்கூடியவங்க அதிர்ஷ்டசாலி தான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் ஜுமாவுடைய தினத்தில் நீங்கள் அத்தனை பிரச்சனைகளில் இருந்தும் நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. நீங்கள் நோயில் இருந்தாலும் சரி, கடனில் இருந்தாலும் சரி, கஷ்டம் கவலை வெளியிலேயே சொல்ல முடியாத பிரச்சனையில் இருந்தாலும் சரி, அல்லது குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவு இது போல் நடக்காத விஷயங்கள், இன்னும் தேவையில்லாத பிரச்சனைகள் ஆபத்துக்கள் எது மாதிரி இருந்தாலும் அடுத்த வாரம் ஜுமாவுடைய தினத்தில் நீங்கள் ராகத்தா நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பீங்க. எனவே இன்று அசருக்கு இன்ஷா அல்லாஹ் தொழுதுட்டு யார்கிட்டையும் பேசாமல் தனிமையிலிருந்து இந்த அமலை நீங்கள் முடிங்க. அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அல்லாஹ் லேசாக்குவான். அது மட்டுமல்ல, இறுதியாக ஒரு சிறந்த அமலையும் நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன் இன்ஷா அல்லாஹ். இந்த வாரத்திலேயே உங்களுடைய நடக்காத பெரிய ஹாஜத்துக்களையும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இப்போ அந்த அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். முதல்ல இன்றைக்கு அசருக்கு பிறகு நீங்கள் தரூத இப்ராஹிம் சலவாத்தை நூறு முறை ஓதிடுங்க. அதற்கு பிறகு ஐநூறு முறை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் நீங்கள் ஓதணும். ஒவ்வொரு நூறு முறை முடியும் போதும், ஐநூறு முறை இருக்கு இல்லையா, அஞ்சு தடவை முடியும் இல்லையா, அப்போது ஒவ்வொரு நூறு முறை முடியும் போதும் நீங்கள் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹோட நிறுத்தாமல் பில்லாஹில் அலியுல் அலீம் அதையும் நீங்கள் சேர்த்து ஓதி நூறாவது தடவை மட்டும் நீங்கள் முடிச்சுக்கோங்க. மற்ற எல்லா முறையிலையுமே நீங்கள் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் இதை மட்டும் நீங்கள் சொல்லிட்டு வாங்க. நூறாவது தடவை முடிக்கும்போது மட்டும் நீங்கள் சேர்த்து முழுமையாக நீங்கள் ஓதி முடிச்சுக்கோங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் நான் தமிழில் கூட நான் தெளிவாக உங்களுக்கு போடுறேன். அதுக்கு பிறகு நீங்கள் நூறு முறை மறுபடியும் தருதே இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் ஓதணும். அதற்கு பிறகு நீங்கள் தருதே துஞ்சினா அல்லது முஞ்சியா அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த சலவாத்தை நீங்கள் ஏழு முறை ஓதணும். ஸ்க்ரீனில் இருக்கிறது தெளிவாக இல்லை, நான் அடுத்து உங்களுக்கு ஒரு ஸ்க்ரீனில் போடுறேன் பாருங்கள், தெளிவாக இருக்கும், நீங்கள் ஓதுற மாதிரி இருக்கும். இந்த செலவாத்திற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. நான் முதல்ல இதை ஓதி காமிச்சிட்றேன், தமிழ்லையும் நான் உங்களுக்கு போடுறேன். உலகத்தின் தேவைகளையும் மறுமையின் தேவைகளையும் தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் வல்ல அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். இந்த செலவாத்தை நீங்கள் ஓதுனீங்கன்னா இரு உலகத்திலையும் நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் தாலா நபி அவர்களின் மீது உள்ள அன்பின் காரணமாக உங்களுக்கு அதை கபூலாக்கி தந்துடுவான். இது சலவாத்து முஞ்சியா அல்லது துஞ்சினா ரெண்டு பேர்லையுமே அழைக்கப்படுது. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா சையீதினா முஹம்மதின் சலாத்தன் துஞ்சினா பிஹா மின் ஜமீஇல் அஹ்வாலி வல் ஆஃபாத்தி வ தக்லி லனா பிஹா ஜமீ அல் ஹாஜாத்தி வ துதஹிர்னா பிஹா மின் ஜமீ ஸய்யாத்தி வ தர்ஃபஉனா பிஹா இந்தக அலத் தரஜாத்தி வ துபல்லிகுனா பிஹா அக்லல் காயாத்தி மின் ஜமீஇல் ஹைராத்தி ஃபில் ஹயாத்தி வ பஅதல் மமாத்தி இன்னக அலா குல்லி ஷைன் கதீர். சில இடங்களில் மட்டும் இந்த சலாத் துஞ்சினான்னு அழைக்கக்கூடியதில் வந்து இன்னக்க அலா குல்லி ஷைன் கதீர் இருக்காது, இன்னும் சில வார்த்தைகள் இருக்காது, சில இடங்களில் சேர்த்தும் போட்டிருப்பாங்க. இதுதான் முழுமையான ஒரு சலவாத். நான் உங்களுக்கு சலவாத்தினுடைய கிதாப்ல இருந்து தான் நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். அரபு தெரியாதவங்களுக்கு தமிழ்லையே நான் வந்து ஸ்க்ரீன்லேயே போட்டிருக்கேன். இப்போ இந்த சலவாத்துக்கான சிறப்புகளை நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். மனசில் நீங்கள் எந்த நோக்கத்தோடு இதை ஓதினாலும் கட்டாயம் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அதை கபூலாக்கிடுவான். இந்த செலவாத்தை எப்படி ஓதணும் அப்படின்னா நாள் ஒன்றுக்கு நூறு முறை. இதே போல் தொடர்ந்து பத்து நாட்களில் நீங்கள் ஆயிரம் தடவை நீங்கள் ஓதி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதற்குள்ளேயுமே உங்களுடைய தேவைகள் நிறைவேறதை நீங்கள் கண்கூடாக காணலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப அவசர தேவையில் இருக்கீங்க, பணமாக இருந்தாலும் சரி, அல்லது உடல்நிலை சரியில்லை அப்படின்னாலும் சரி, அல்லது பிரச்சனைகள் வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சாலும் அவசர தேவையின் போது ஒரு இரவில் நீங்கள் தூங்காமல் இருந்து ஆயிரம் தடவை இந்த ஒரு செலவாத்தை நீங்கள் ஓதி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செஞ்சீங்க அப்படின்னா உடனே உங்களுடைய நாட்டங்கள் நிறைவேறுமா. எனவே அவசர தேவையில் இருக்கிறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. இல்லை எனக்கு இந்த வாரத்தில் எனக்கு இது நடந்தால் நல்லாயிருக்கும், எனக்கு இந்த வாரம் ரொம்ப அதிர்ஷ்டமானதாக இருந்தால் போதும், எனக்கு இந்த வாரத்தில் இந்த ஹாஜத்தை நிறைவேறினா போதும் அப்படிங்கிறவங்க இந்த நான் சொல்லக்கூடிய இந்த ஜுமாவுடைய அமலை நீங்கள் செய்யுங்க. மேலும் இந்த செலவாத்தை விடாப்படியாக நம்ம தொடர்ந்து தினசரி ஒரு முறை ஓதிட்டு வந்தாலும் ஏழை கூட செல்வந்தனாக மாறலாமா. செல்வந்தன் ஓதினா அவனுக்கு மென்மேலும் செல்வம் பெருகுமா. சுபஹானல்லாஹ். எனவே பணப்பிரச்சனையில் இருக்கிறவங்க இந்த செலவாத்து துஞ்சினாவை தினமும் ஓதுறதுக்கு பழகிக்கோங்க. இப்போது உங்களுடைய ஹாஜத் அது அப்படியே உங்களுக்கு கபூல் ஆகணும் அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கூடுதலான அமலையும் நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன்.
அதாவது லைஃப் லாங் எனக்கு இது கிடைக்கணும், எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும், இவங்களை நான் திருமணம் செய்து கொள்ளணும், அல்லது இந்த ஒரு தொழிலில் எங்களுக்கு பரக்கத் கிடைக்கணும், அல்லது இந்த வீடு கிடைக்கணும், எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இந்த மாதிரி பெரிய ஹாஜத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா ஒரு நல்ல தூய்மையான ஒரு நோட்டு ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த நோட்டில் வாங்கி நீங்கள் இந்த தருதே துஞ்சினாவை நீங்கள் ஒரு முறை எழுதிட்டு அதற்கு கீழே உங்களுடைய ஹாஜத்துக்களை எழுதி வச்சுருங்க. அந்த நோட்டை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க, லைஃப் லாங் உங்கள் கூடயே வச்சுக்கோங்க. அந்த நோட்டில் இருக்கக்கூடிய பேப்பர் இருக்கிற காலமெல்லாம் உங்களுக்காக அந்த ஹாஜத்திற்காக வானவர்கள் துஆ செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருச்சு அப்படின்னா உங்ககிட்ட அது நிரந்தரமாக நீங்கள் இருக்கிற வரைக்கும் அது இருக்கும். இப்போது உங்களுக்கு ஒரு வேலை கிடச்சிருச்சுன்னா அது நிரந்தரமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு வீடு கிடச்சிருச்சுன்னா லைஃப் லாங் நீங்கள் அந்த வீட்டில் இருக்கலாம். உங்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கை அமைஞ்சிருச்சுன்னா லைஃப் லாங் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். ஒருவருடைய அன்புக்காக நீங்கள் ஏங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுடைய அன்பு உங்களுடைய உயிர் உள்ள வரைக்கும் கிடைக்கும். இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நிரந்தரமாக ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா தருதே துஞ்சினாவை ஒரு முறை எழுதி அதற்கு கீழே அந்த ஹாஜத்தை எழுதி வச்சிருங்க. அந்த பேப்பரை பத்திரமா வச்சுக்கோங்க. அந்த பேப்பர் இருக்கிற வரைக்கும் உங்களுக்காக வானவர்கள் துஆ செய்வாங்க. உங்களுடைய ஹாஜத் உடனே கபூலாகும். இன்றைக்கு தருதே துஞ்சினாவை வச்சு உங்களுக்கு நிறைய அமல்கள் நான் சொல்லியிருக்கேன். இதில் உங்களுக்கு எந்த அமல் வேண்டுமோ நீங்கள் செஞ்சுக்கோங்க. எதை செய்தாலும் நிச்சயம் பலன் கிடைக்கும். ஏன்னா நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே போட்டிருக்கேன் இல்லையா, அந்த செலவாத்தினுடைய புத்தகத்தில் எப்படிப்பட்ட சிறப்புகளை எல்லாம் போட்டிருக்காங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். இன்னும் ஏராளமான சிறப்பு இருக்குது, நான் அதை வந்து போடலை. மிக முக்கியமாக இருக்கிறத மட்டும்தான் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் நீங்கள் இதை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. எல்லா மக்களுக்காகவும் துஆ செய்யுங்க. உங்கள் எல்லாருடைய துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. நான் உங்கள் எல்லாருக்காகவும் துஆ செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் இந்த பதிவை நீங்கள் அதிகளவு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு கொஞ்சம் நேரம்தான் இருக்குது, அதாவது அசருடைய தொழுகைக்கு இல்லையா, அதற்குள்ளே எல்லா மக்களுக்கும் போய் சேரணும் அப்படின்னா நீங்கள் ஷேர் பண்ணுறதுல தான் இருக்குது. அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் இன்னும் நிறைய பேருக்கு கொண்டு போய் இதை சேர்க்கறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். கட்டாயம் இதையும் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.